ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம சுந்தரி சீரியலில் வந்து கதையை வந்து மக்கள் நினைக்கிற மாதிரியே வந்து இப்போ கொண்டு போயிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம சித்தார்த்தும் நம்ம உஷாவும் வந்து சொல்கிறாங்க, நம்ம சுந்தரிட்ட வந்து சொல்கிறாங்க, உங்களுக்கு வந்து வெற்றியை கல்யாணம் பண்ணிக்க சம்மதமா அப்படின்னு கேட்குறாங்க. எல்லாரும் முகத்துலையும் வந்து ரொம்பவுமே வந்து ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் வந்து சுந்தரி முகத்தை மட்டும் ஹாப்பியாக இல்லாத மாதிரி தெரியுது. ஒருவேளை வந்து சுந்தரிக்கு வந்து அது சம்மதம் இருக்கோ இல்லையான்னு தெரியல. ஆனால் சுந்தரி வந்து நினைக்கிறாங்க, எனக்கு ஒரு டைம் தான் கல்யாணம் முடிஞ்சிருக்கு, அதே போதும் அப்படின்னு நினைக்கிறாங்களா, அடுத்த வெற்றி கூட வந்து வாழலாம்னு நினைக்கிறான்னு தெரியல. வெற்றி வந்து நம்ம சுந்தரிட்ட போய் கேட்குறாங்க, குழந்தை இருக்கிறதெல்லாம் பற்றி ஏன் கவலைப்படுறா, நான் இருக்கவங்களா அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் வந்து சுந்தரி வந்து என்னதான் முடிவு எடுக்க போறாங்கன்னு தெரியல. அடுத்தடுத்த எபிசோட பார்த்தா அங்கே தெரியும். ஆனால் வந்து ரசிகர் எல்லாருமே வந்து நம்ம சுந்தரிக்கும் வெற்றிக்கும் கல்யாணம் முடிஞ்சு அவங்க சந்தோஷமா வாழணும் அப்படின்னு தான் நிறைய மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் டைரக்டர் சார் வந்து அதே மாதிரி வந்து கொண்டு போறாரு. அதனாலே வந்து மக்கள் எல்லாருமே வந்து சுந்தரி சீரியல் வந்து இப்போ விரும்பி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கூடிய சீக்கிரம் வந்து சுந்தரி சீரியல் முடியடையும்னு சொல்றாங்க. இதை பத்தி நீங்க எனக்கு கீழே comment பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Bye friend.